வணக்கம். தயாநிதி, சாப்பிட்டீங்களா? பார்த்து படிப்பெல்லாம் படிப்பு. சந்தோஷ்குமார், சாப்பிட்டா? ஆ, சாப்பிட்டேன். அப்புறம் என்ன ஸ்பெஷல் நாளைக்கு சண்டே? Lovely heart Krishnan. அப்படியா சார்? ஷேர் மார்க்கெட் பக்கம்லாம் போகாதீங்க, வேண்டாம். நல்லா சரிங்களா? உங்கள் ஜாதி எந்த? சரி, ஓகே, நல்லது நல்லது சார். ஒரு மார்க்கில் போயிடுச்சா? கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னும் ட்ரை பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக அடுத்த அட்டம்ப்டில் கிடைக்கும். ஹரிகிருஷ்ணன், 2003ஆ? ஹரிகிருஷ்ணன், சிம்ம ராசி, கன்னி லக்னம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 6, 7, 8, 9. Sir, share market பக்கம் நீங்கள் போகக்கூடாது சார். உங்களுக்கு நண்பர்களால் கொஞ்சம் பிரச்சனை வரும், கவனமாக இருந்துக்கணும். கிருஷ்ணன் சார், நண்பர்கள்ட்ட கவனமாக, சரிங்களா? சார், உங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பெல்லாம் இருக்குது சார். ஹரிகிருஷ்ணன் சார், படிங்க, கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்க சார். ஹரிகிருஷ்ணன் சார், கவலைப்படாதீங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட் பக்கம்லாம் போக வேணாம், சரிங்களா? அரசு வேலைவாய்ப்பு இருக்குது, அதில் வந்து கவனம் செலுத்துங்க சார். தாராளமாக செய்யலாம், வெளிநாடு போகலாம், சரிங்களா? உணவு சம்பந்தம் பண்ணலாம் சார். இப்போ உங்களுக்கு கடந்த ஒரு வருஷமாக வந்து கொஞ்சம் சுமாராக இருக்குது, சரிங்களா? இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முறை போயிட்டு வந்து சார், சரிங்களா? உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். போகலாம் நீங்கள். உங்களுக்கு பேங்க் சம்பந்தமான பணம் சம்பந்தமான தொழில் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும், ட்ரை பண்ணுங்கள் சார். இப்போ கடந்த ஒரு வருஷமாக சுமாராக இருக்குது, கொஞ்சம் அடி எதுவும் பட்டிருக்கும் உங்களுக்கு கடந்த 1 இயரில். வாங்க, சில ரெமெடி சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க சார், சரிங்களா? நாளைக்கு சண்டே முறை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அன்பரசன்.
Sir, today exam okay, கவலைப்படாதீங்க சார். படியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும். சரிங்களா? குரு திசை அம்மாவுக்கு எப்படி? அம்மாவுக்கா சார்? எனக்கும் எனக்குமா? அம்மாவுக்கு பிரச்சனை இருக்குதா? அன்பரசன். குரு இப்போ வக்கரத்தில் போயிருக்கிறாரு. ஃப்ரெண்டா எனிமியா பார்ப்போம். அதாவது சார் வந்து எல்லாருக்கும் செஞ்சிட மாட்டார். சரிங்களா? குறிப்பிட்ட சிலருக்கு குரு கொஞ்சம் சுமாராக இருப்பார். அவரு ஹரி சார், உங்களுக்கு குரு நல்லது செய்வார் சார். கொஞ்சம் சுமாராக இருக்கிறாங்க. மற்ற ரெண்டு இருக்கிறாங்க, அவங்க உங்கள் ராசியில இருக்கிறாங்க. சரிங்களா? சார் நீங்கள் ரிஷப கிருத்திகை நட்சத்திரம் பரவாயில்ல, மேலே அன்பு வாய்ஸ் விட்டு விட்டு வருதா? சினேகாவுக்கா? சந்தோஷ்குமார், இந்த வெயிட், இந்த அன்பரசனுக்கு பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் இப்போ வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும் சார். சரிங்களா? இல்லீகலாக இந்த இதுலேயும் வந்து டாக்குமெண்ட்ஸ் பக்கம் போயிடக்கூடாது. உங்களுக்கு இப்போ சம்பந்தமான உடம்புல அரிப்பு இருக்கும், கால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், கால் வலிக்கும், காலில் சுளுக்கு வர்றது பிடிக்கிறது கொஞ்சம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு அதாவது இப்போ கரண்டில் கோச்சார ரீதியாக சொல்லிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட்டு சார், உங்களுக்கு குரு கொஞ்சம் நெகட்டிவாக தான் சார் இருக்கிறாரு. சரிங்களா? குரு நெகட்டிவ் இருக்கிறாரு. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் நல்லா இருக்குது சார்.
நீங்கள் சொன்ன பிரச்சனை தான். வீட்டில் வாஸ்து பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ குருதசை போயிட்டுருக்கு. இல்லையே, உங்களுக்கு குருதசை கிடையாது. உங்களுக்கு யார் குருதசைன்னு சொன்னது? இங்கே நான் செக் பண்ணி அம்மா கொஞ்சம் நேரம் பண்ணுங்கம்மா. கண்டிப்பாக 12 92 28 19. குருதசை இன்னும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலை. சரிங்களா? குருதசைக்கு இன்னும் ஒரு 4 வருஷம் இருக்குது. இப்போ உங்களுக்கு வருஷம் தான் போயிட்டுருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இடுப்பு சம்பந்தமான பிரச்சனை, முழங்கால் சம்பந்தமான பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அரிப்பு இருக்கும். கிளியராக இல்லையா? எனக்கு ஃபுல் டவர் இருக்குது சார். அன்பரசன் சார், உங்கள் நெட்வொர்க்கை பாருங்கள். ஓகே, உங்களுக்கு குரு குரு இப்போ பக்கத்தில் இருக்கிற நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார் கடன் எதுவும் வாங்கிறாதீங்க சார், எங்கேயும் கூடாது. சரிங்களா? திருமணம் ஆகவில்லை சொல்கிறேன் சார். கண்டி வெயிட் பண்ணுங்க. ராகு திசையில் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்ல புத்திசாலியான இல்லை சார். உங்களுக்கு வந்து வேலையில் வந்து நீங்கள் வேலையை சரிங்களா, வேலை பார்க்குறது திறமையாக செயல்படுவீங்க. சூரியன் நல்லா இருக்காரு. சார் உங்களுக்கு அரசு வேலை வாய்ப்புலாம் இருக்குதே சார் அன்பரசன் சார். நான் ராகு சம்பந்தமான உங்கள் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, கேது சம்பந்தமும் இல்லை.
கரசி சூரியன் பார்க்குறாரு, ராகு மட்டும் இங்கே நிற்கிறாரு. சார் வந்து ஏழாம் பாகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது சார். அன்பரசன் சார், கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும். சார் அது உங்களுடைய தவறு, சரிங்களா? நண்பர்கள் சார் உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க சார். ஆனால் இப்போ உங்களுக்கு திருமண வாய்ப்பு இருக்குது அன்பரசன் சார். இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு உங்களுக்கு திரும்ப இருக்குது. 2026 மே கேது 2025 16. ஆனால் நண்பர்களோட தவறான நண்பர்கள் சவகாசம் உங்களுக்கு வந்து நிற்கிது, சரிங்களா? நீங்கள் பர்சனலாக பண்ணிக்கோங்க சார். 3 மாதத்துக்குள்ளார உங்களுக்கு திருமண வாய்ப்பு பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு திருமண வாய்ப்பு இருக்குது சார். ரெமெடி பண்ணுனீங்கன்னா ஜனவரியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும், சரிங்களா? பிரச்சனையாக தான் இருக்குது, ஏழாம் நெகட்டிவாக இருக்குது. நல்லது, ஃபாலோ பண்ணி. குமார் சார் சொல்லுங்கள். சாரி, நீங்கள் முதலே வந்துட்டீங்க. நான் சொல்கிற ரெமெடி பண்ணிக்கிட்டு அப்புறம் நீங்கள் திருமணம் பண்ணிக்கோங்க. சந்தோஷ்குமார் சார் சொல்லுங்கள் உங்கள் கொஸ்டின். அப்படியா?
ஆமாம் சார், இங்கே மேகமூட்டம். நவீன்குமார் சார். சந்தோஷ் சார், இப்போ கேட்குதா?